இன்றைக்கி காலையில் எங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்ட போனேங்க. ஓ, இங்கிலீஷு தெரியாது உங்களுக்கு. ஃபேமிலி டாக்டர்னால் எங்கள் குடும்ப டாக்டர். அதாவது நாங்கள் எதாக இருந்தாலும் எங்கள் வீட்டில் எதாக இருந்தாலும் போய் அந்த டாக்டர் தான் பார்ப்போம். போனேன், உடம்பு பார்க்கணும் சார் அப்படின்னு. அவர் சொன்னார், அவங்கவுங்க உடம்ப அவங்கவுங்க தான்ப்பா பார்த்துக்கணும் அப்படின்னாரு. அது எப்படி சார், எங்கள் உடம்ப நாங்கள் பார்த்துக்குறோம், ஆனால் உள்ளே என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தானே சார் தெரியும் அப்படின்னு. சரின்ட்டார். வந்து ப்ரெஷரை செக் பண்ணார். குழாயை மாட்டி மிஷினில் காற்று ஒழிச்சு காற்று இறுக்கி பிடிச்சிச்சோம். ஆ ரைட்டு, உங்களுக்கு ப்ரெஷர் இல்லை. அப்புறம் ரத்தம் எடுத்து பார்த்தாரு. ஆ லைட்டாக உங்களுக்கு சர்க்கரை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கொஞ்சம் வெந்தயத்தை எடுத்து தண்ணியில் ஊற போட்டு காலையில் தண்ணியை குடிங்கன்னாரு. நான் அது மாதிரி ஊற போட்டு கல்லில் வச்சுட்டேன், அடுப்பு மூட்டில் ஒசர வச்சுட்டேன். காலையில் தண்ணி வாங்கிட்டு வந்து வச்சுருந்து ட்ரிங்க்ஸு குடிச்சிட்டேன். அப்புறம் போனேன், மறுநாள் போனேன். என்னப்பா இன்னும் அப்படியே தான் இருக்குது, குறையில, எப்படி குடிச்சேன்னாரு. இல்லை, வெந்தயத்தை ஊற போட்டுலாம் வச்சுட்டேன் சார், காலையில் ட்ரிங்க்ஸு நேற்றே வாங்கிட்டு போயிட்டேன், அதை காலையில் குடிச்சேன்னாரு. அதான் வாடையாக அடிக்குது அப்படின்னாரு. நான் ட்ரிங்க்ஸ் இல்லை, காலையில் வெந்தயத்தில் ஊற வச்ச தண்ணி தான் குடிக்க சொன்னேன், நீ இந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்திருக்கியப்பா, இதெல்லாம் சரியாக வராது. ஆமாம், தலை சுற்றுது, சுற்றலை சார், அப்படியே கணக்காக நேராக தான் இருக்குது, ஒன்றும் சுற்றலை. நம்ம திரும்பி பார்த்தா தான் இங்கிட்டு இங்கிட்டு திரும்பி பார்த்தா தான் பார்க்குற மாதிரி இருக்குது, தலையெல்லாம் சுற்றலை சார், கணக்காக தான் இருக்குன்னு. சரி, எங்கேயும் மயக்கம் போட்டு கீழே விழுந்தீங்களா அப்படின்னாரு. இல்லை, கீழேலாம் விழுவல சார், நான் அந்த படியில் ஏறும்போது மேலே போய் தான் விழுந்தேன் அப்படின்னு. அப்புறம் சரி, உன்னோட என்ன பேச முடியாது, நான் மாத்திரை எழுதி தரேன், இந்த மாத்திரையை சாப்பிட்டுக்க அப்படின்னாரு. எப்போ சார், காலையில் சாப்பிடணுமான்னு. காலையில் சாப்பிடணும்னா நைட்டு சாப்பிடுன்னாரு. சரி, அது மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே வரேன், நீ சாப்பிட்டு மூணு நாள் கழிச்சு கொண்டாந்து என்கிட்ட உடம்ப காமின்னாரு. எப்படி சட்டையை போட்டே வரலாமா சார், சட்டை போடாமல் வரணுமான்னு. சட்டையை போட்டு வந்துங்க, உடம்பை என்கிட்ட காமின்னாரு. அப்புறம் போய் காமிச்சிட்டு வந்தேங்க. இப்போ நல்லா இருக்குதுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.